Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நம்ம அனுப்பக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். புள்ளி வளையலில் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது புள்ளி வளையல் ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் பேக் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம இங்கே. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் கேட்டிருந்தாங்க. ஃபுல் பாக்ஸ் அப்படியே ஒரு பாக்ஸ் அப்படியே அனுப்ப போகிறோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா valaikappuvalaiyal. valaikappuvalaiyal தனித்தனியாக இருக்கக்கூடிய கலரு. இதுவுமே ஃபுல் பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. இதுவும் டூ எயிட் சைஸ் தான். நம்ம அனுப்ப போகிற சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டூ எயிட் சைஸ் தான். இதில் ஒரு பாக்ஸு, அப்புறம் இதில் ஒரு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. இது என்ன வளையல்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து திருப்பதி வளையல், ஆந்திரா வளையல்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வளையல். இது அப்படியே ஒரு ரோல் கேட்டிருந்தாங்க. நாலு கலர் இருக்கக்கூடிய ரோலு. இந்த ரோல் கேட்டிருந்தாங்க. இந்த மாடல் தெரியாதவங்க இந்த மாடல் உங்களுக்கு நான் காட்டுறேன், அதையும் பாருங்கள். இது பாருங்க, புதுசாக பார்க்குறவங்க திருப்பதி வளையல் தெரியாதவங்க இதுதான் திருப்பதி வளையல். இது பிளைன் வளையலே கட்டிங் போட்ட மாதிரியான ஒரு மாடல் இருக்கும். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு நாலு கலர் வரும். நம்ம இந்த வளையல் தான் இங்கே பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பேங்க் இந்த அந்த வளையல் தான் நம்ம இதில் வந்து ஒரு ரோல் ஃபுல் ரோல் அப்படி கேட்டிருந்தாங்க. அப்படி நம்ம பாக்ஸ் இது வந்து ரோலாக தான் வரும் இந்த வளையல். இதை வந்து நம்ம ஒரு இதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு இதை நம்ம பேக் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுவுமே two eight two eight size தான் கேட்டிருந்தாங்க. இதை நம்ம ஃபுல் ஃபுல் ரோல் அப்படி நம்ம பேக் பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த வளையல் கேட்டிருந்தாங்க. இது ஒரு இந்த மூணுமே ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். அப்புறம் இது இல்லாமல் வந்து கவரிங் வளையல். கவரிங் வளையலில் பாருங்கள் ரெண்டு பீஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம கவரிங் வளையல் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கவரிங் வளையல் கூடிய ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க. இதுவும் இதுவும் அதே சேம் கஸ்டமருக்கு இதை அனுப்ப போகிறோம் இந்த வளையல். அப்புறம் இது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒர்க் வளையல், பீகாக் மாடலில் இருக்கக்கூடிய ஒர்க் வளையல், காப்பர் கலரில் இருக்கக்கூடியது. பாருங்கள், ரோஸ் கோல்டு கலரில் இருக்கக்கூடிய பீகாக் வளையல் பாருங்கள். இது ஒர்க் வளையல். இது இது two by two point eight six. நம்ம அனுப்பக்கூடியது எல்லாமே வந்து டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் தான் நம்ம போகிறோம். இது நான் இது பேக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இல்லாமல் வந்து அப்புறம் இது மாதிரியான பெங்களூர் வளையல் நம்ம போகிறோம். பெங்களூர் வளையல் அனுப்பக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா இதே சேம் கலரு. இது கட்டிங்க இருக்குது பாருங்கள். இது ஃபுல் கட்டு. ஃபுல் கட்டில் டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் அனுப்ப போகிறோம். இந்த சைஸ் பாருங்கள், இதான் இதோட ஃபுல் கட்டு. இது நான் உங்களுக்கு மாடலுக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இதையும் வந்து பேக் பண்ணிட்டு அனுப்ப போகிறோம். இதே சேம் மாடல். இது உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் இந்த மாதிரி வருது. கஸ்டமர் கேட்ட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் கேட்டிருந்தாங்க. டூ பாயிண்ட் ஃபோர் சைஸில் உங்களுக்கு. இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு green, red, blue, brown, golden கலர்னு சொல்லிட்டு தனித்தனி கலராகவும் கிடைக்கிது. அப்புறம் வந்து உங்களுக்கு மூணு கலர் மிக்சிங் அந்த மாதிரியும் அந்த மாதிரி கலராகவும் கிடைக்கிது உங்களுக்கு. நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய டெலிவரி இதுதான் பாருங்கள். இந்த வழியில் தான் நம்ம டெலிவரி அனுப்ப போகிறோம். இது மாதிரி வளையல் வந்து உங்களுக்கு பபுள் ரப் கவர் போட்டு சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வளையல், kannadivalayal, மெட்டல் வளையல், ஃபேன்சி வளையல் அந்த மாதிரி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேலேருந்து டூ டேஸ்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.